செய்தி களத்தில் இருந்து மாலதி தற்போது நேரலையை தொடங்குவார். மாலதி, தற்போது நீங்க தொடங்கலாம்.
சென்னையில் நேற்று இரவு முதலே கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. Pattinapakkam பகுதியில் இருந்து செய்தியாளர் ஜெயலானி நேரலையில் இணைகிறார். வணக்கம் ஜெயலானி, தற்போது அங்கு நிலவரம் எப்படி இருக்கு? கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
மாலதி, வங்கக்கடல் பகுதியில் உருவாயிருக்கக்கூடிய இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது வடக்கு இலங்கை மற்றும் தமிழகத்தில் டெல்டா கடற்கரை ஓரங்களாக நகர்ந்து வருகிறது. இது அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்திற்குள்ளாக குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலு இழக்கும் என்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இதன் காரணமாக வலுவடைந்த அந்த மழை மேகக்கூட்டங்கள் என்பது சென்னை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளுக்கு நெருங்கி வருவதன் காரணமாக இன்று காலை முதலாகவே சென்னையில் பரவலாக மழை என்பது கொட்டி தீர்த்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் தரைக்காற்றின் வேகம் என்பதும் சென்னையில் இருக்கக்கூடிய நகர்ப்பகுதிகளில் வழக்கத்தை விட அதிகமாக வீசி வருகிறது. இதன் காரணமாக கடல் சீற்றம் என்பதும் அதிகரித்து காணப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மழை என்பதும் விட்டு விட்டு பெய்து வருகிறது. சில நேரங்களில் அதீத கனமழையாகவும் சில நேரங்களில் கன முதல் மிக கனமழையாகவும் பெய்து வருகிறது. தற்போது நமது ஒளிப்பதிவாளர் பழனி நேரடியாக காட்சிப்படுத்துவார். Pattinapakkam கடற்கரையின் தற்போதைய நிலை எப்படி இருக்கிறது என்பதை நம்மால் நேரடியாக பார்க்க முடிகிறது. அதாவது Pattinapakkam கடற்கரையில் வழக்கமாக இருக்கும் அலைகளின் விட தற்போது அலைகளின் சீற்றம் என்பது அதிகரித்து காணப்படுகிறது. வரக்கூடிய அலைகளின் அளவு என்பதும் அதிகரித்து காணப்படுகிறது. சுமார் ஐந்திலிருந்து ஆறு அடி வரையிலாக உயரம் என்பது அதிகரித்து காணப்படுகிறது. அதே போன்று கடற்கரையிலிருந்து சுமார் நெருங்கி கடல் அலைகள் என்பது வருவதன் காரணமாக இப்பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்கள் தங்களது மீன்பிடி படகுகளை பாதுகாப்பதற்காக தற்போது கடற்கரையிலிருந்து முடிந்த அளவிற்காக தொலைவில் அப்புறப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் பல லட்சம் மதிப்பிலான அந்த மீன் வலைகள் என்பது இவர்கள் பயன்படுத்தி வருகிறார்கள். அந்த தூண்டில் வளைவுகளையும் அந்த அந்த வலைகளையும் தற்போது பத்திரப்படுத்தி ஒரே இடங்களில் சேமித்து வைத்திருக்கக்கூடிய காட்சிகள் என்பதும் நம்மால் பார்க்க முடிகிறது. மழை என்பது தற்போது ஓய்ந்திருக்கிறது. ஆனால் எப்போது மழை வரும் என்பது தெரியாத அளவிற்காகவே மழை என்பது விட்டுவிட்டு கன முதல் மிக கனமழையாக வெளுத்து வாங்கி வருகிறது. சற்று நேரத்திற்கு முன்பாக நாம் பதிவு செய்திருந்த காட்சிகள் என்பது முன் செல்லக்கூடிய சாலைகள் தெரியாத அளவிற்காக பதினைந்து நிமிடத்திற்கு மழை என்பது மிக கனமழையாகவும் கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக வாகன ஓட்டிகள் வாகனங்களை இயக்க முடியாமல் தடுமாறிய சூழல் என்பதும் காட்சிகள் என்பதும் இந்த Pattinapakkam கடற்கரைகளில் காண முடிந்தது. கடல் அலைகளின் சீற்றம் இதனாலும் அதிகரித்து காணப்படுகிறது.
ஜெயலானி, தங்களுடைய விரிவான நேரலை விவரங்களுக்கு நன்றி.